இங்கே இருக்கிற ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் என்னுடைய சாட்சி எத்தனை பேருக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்க அப்படின்னு தெரியாது. இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருமனை அப்படின்ற ஒரு இடத்துல ரொம்ப ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு குடிகாரனுடைய மகனாக தான் நான் வந்து பிறந்தேன். எங்கள் அப்பா 2 பிராண்டி ஷாப்புக்கு எங்கள் அப்பா ஓனராக இருந்தார். நாங்கள் ரொம்ப ஹிந்து வைராக்கியத்தில் தான் இருந்தோம். எங்கள் அப்பாவுடைய குடிப்பழக்கத்தினால என்னால் வந்து படிப்பை கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. நான் ரொம்ப வீக்காக படித்தவன். என்னுடைய படிப்பு எதுவுமே இல்லை. ஷார்ட்டாக தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன், எதுவுமே என்னுடைய பின்னணி எதுவுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு நாள் வயதான ஒரு அம்மா வந்து உங்கள் அப்பாவுடைய குடிப்பழக்கம் வந்து சர்ச்சுக்கு போனால் மாறும் அப்படின்னு சொன்ன அந்த வயசான அம்மாவுடைய வார்த்தையை கேட்டு ஃபஸ்ட்டு டே எங்கள் அருமனையில் இருக்கிற பாஸ்டர் ஜெபமணி அவங்க சர்ச்சில் நானும் எங்கள் அக்காவும் போய், ஏசாமி நீ உண்மையான ஆண்டவராக இருந்தா எங்கள் அப்பாவுடைய குடிப்பழக்கத்தை மாற்றிட்டீங்கன்னா நாங்கள் 2 பேரும் இங்கேயே வந்துடுறோம் அப்படின்னு சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தையை என்னுடைய ஆண்டவர் கேட்டுட்டாருன்னு நான் நம்புகிறேன். அன்னைக்கு ராத்திரி எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவை போலீஸ் பிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் எங்கள் அப்பா ஜெயிலில் இருந்தார். 9வது நாள் வந்தார். நாங்கள் 5 பேர் எங்கள் அப்பாவுக்கு, 2 அக்கா 2 அண்ணா, நான் தான் லாஸ்ட். எங்கள் எல்லாருமே எங்கள் அப்பா கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இன்னையிலேருந்து நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னாரு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும் எங்கள் அப்பா குடிக்க மாட்டார். ஸோ அதனால இந்த ஆண்டவர் பேரில் வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. சரி ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சர்ச்சுக்கு போனோம். நம்ம கேட்டது ஒன்றே ஒன்று, அப்பாவுடைய குடிப்பழக்கம் மாறுறதுக்காக தான் கேட்டோம். உடனே நம்முடைய அப்பாவுடைய குடிப்பழக்கத்தை மாறிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சர்ச்சுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டினுடைய வறுமை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அன்னைக்கு எங்கள் பாஸ்டர் வந்து வருஷத்துக்கு வந்து நிறைய கிஃப்ட் கொடுப்பாரு. சண்டே ஸ்கூலில் வந்து பாட்டு போட்டிக்கு தனியாக கிஃப்ட் இருக்கும், வசன போட்டிக்கு தனியாக கிஃப்ட்டு, எல்லாம் நிறைய கிஃப்ட் கிடைக்கிறதுனால எங்கள் அம்மா அப்பாவும் அதை பெருசாக கண்டுக்கல. ஓகே ரைட்டு, இவன் வருஷமானா ஒரு சாக்கு நிறைய பாத்திரம்லாம் வாங்கிட்டு வந்துடுறான், அதனால ரொம்ப ஈஸியாக விட்டுட்டாங்க. இப்படியே சாப்பாட்டுக்காகவும் துணிக்காகவும் கிஃப்ட்டுக்காகவும் தான் சர்ச்சுக்குள்ளே ரொம்ப நெருக்கமாக போக ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் சண்டே ஸ்கூல் டீச்சர் என்னை வந்து ரொம்ப நெருக்கமாக என்னை நடத்துனாங்க. ஆனால் அந்த சர்ச்சுக்குள்ளே போக போக என்னை அறியாமலே ஒரு பெரிய பக்தி எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. நானே ரொம்ப ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் பாஸ்டர் வந்து சினிமா பார்க்குறது பயங்கரமான தப்பு அப்படின்னு ஒரு நாள் பிரசங்கம் பண்ணார். சினிமா பார்க்குறது தப்பு அப்படின்னு சொன்ன அந்த ஒரே ஒரு பிரசங்கத்தை கேட்டு நான் பயங்கரமாக சினிமா பார்க்குறதுக்கு அடிமை.
அப்படின்னா அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர்லேயே ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் டிவி இருக்கும், ஒரு பார்க்கில். அந்த டிவியில் வந்து பார்க்குறதுக்கு ஒரு 20 பேர் உட்கார்ற அளவுக்கு தான் படிக்கட்டு இருக்கும். அதுக்கு ரொம்ப ஆசையாக ஓடி ஓடி போய் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே டவல் அதில் விரித்து அதில் இடம் பிடிச்ச ஆட்கள் நாங்கள். எங்கள் பாஸ்டர் வந்து டிவி பார்க்குறது சினிமா பார்க்குறது தப்பு அப்படின்னு சொன்ன உடனே நானும் என் ஃப்ரெண்டு 2 பேரும் சேர்ந்து, டேய் சினிமா பார்க்குறது தப்புன்னு பிரசங்கம் பண்ணுறாரா பாஸ்டர், சினிமா பார்த்தா அவ்வளோதான் நம்ம நரகத்தான் போவோம், அதனால கண்டிப்பாக சினிமாவே பார்க்கக்கூடாதுடா அப்படின்னு முடிவெடுத்து சினிமா பார்க்குறத அவாய்ட் பண்ணுறதற்காக ஒரு நாளில் அந்த சினிமா போடுற அன்னைக்கு மட்டும் 3 கிலோமீட்டர் நாங்கள் நடந்திருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் கரெக்டாக அந்த சினிமா போடுற அந்த டைமுக்கு எங்கள் வீட்டை விட்டு கிளம்பி ரொம்ப தூரம் ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து ஏசப்பாவை பற்றி பேசிட்டே நடந்துட்டு அங்கே போய் ஒரு டீயும் ஒரு பழப்பச்சியும் சாப்பிட்டுட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது சினிமாவே முடிஞ்சிடும். அப்படி சினிமா பார்க்குறத என்னை விட்டு மாற்றணும் அப்படின்னு ட்ரை பண்ணி அதற்காக ஓட ஆண்டவர் உதவி செஞ்சார். நான் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணும் போதெல்லாம் ஏசப்பாட்ட ஒன்னே ஒன்று மட்டும்தான் கேட்பேன், ஏசப்பா டைரக்டா உங்களுடைய சத்தத்தை கேட்குற அளவுக்கு எனக்கு எந்த தகுதியுமே இல்லை ஏசப்பா, ஒன்னே ஒன்று பண்ணுங்க ஏசப்பா. எங்க பாஸ்டர் ஏதாவது எனக்கு சொல்லணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எங்க பாஸ்டர்கிட்ட சொல்லிருங்க, எங்க பாஸ்டர் எதை சொன்னாலும் அது நீங்க சொன்னதா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஜெபிச்சவன். எங்க பாஸ்டர் வந்து ஒரு சன்னியாசி, அவங்க கல்யாணம் பண்ணலை. எங்க பாஸ்டருக்கு அடிக்கடி கால் ரொம்ப பெயின் ஆகும். அவர் வந்து அவருடைய காலை அமுத்தி விடுறதுக்கு யாராவது ஒருத்தர் அடிக்கடி போய் அமுத்தி விடுவாங்க. ஆனால் எனக்கு ஊழிய எப்படியாவது எங்கள் பாஸ்டருக்காக செய்யணும் அப்படின்ற அந்த ஒரே ஒரு ஆசையில் எங்கள் பாஸ்டருடைய ரூம் பக்கத்தில் சர்ச்சில் போய் உட்காருவேன். ஏன்னா ஒருவேளை கால் அமுத்தி விடும்போது தூரத்தில் இருக்க ஆட்களை கூப்பிட மாட்டாங்க, பக்கத்தில் இருக்கிற ஆட்களை தான் கூப்பிடுவாங்க. நான் தான் பாஸ்டருடைய கால் அமுத்தி விடணும் அப்படின்னு பக்கத்திலே உட்காந்து ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன். இன்னைக்கு பாஸ்டருடைய கால் அமுத்தி விடுறதுக்கு ஒரு கிஃப்ட் எனக்கு கிடைச்சிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ அப்படி ஊழியக்காரனை ரொம்ப நேசிச்சவன் தான் நான். எங்கள் பாஸ்டர் சாப்பிட்டே இருப்பார், கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. எங்கள் பாஸ்டர் சாப்பிட சாப்பிட தூரத்தில் உட்காந்து கையை கட்டிட்டு பார்த்துட்டே இருப்பேன். எங்கள் பாஸ்டர் சாப்பிட்டு முடிச்ச அடுத்த நிமிஷத்தில் அந்த தட்டை வாங்கிட்டு போய் கொஞ்சம் சாப்பாடு அதிலே போட்டு அப்படி சாப்பிட்டவன் நான். சரி, பாஸ்டருடைய தட்டில் சாப்பிட்றது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு நினச்சவன் தான் நான். இன்றைக்கு வரைக்கும் இப்போ எங்கள் பாஸ்டர் இறந்துட்டாங்க. சமீபத்தில் ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி தான் இறந்தாங்க. இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் பாஸ்டர் சொன்ன ஒரு வார்த்தையை கூட நான் வந்து கர்த்தருடைய சமூகத்திலேருந்து சொல்கிறேன், தட்டுனதே இல்லை. ஒரு நாள் கூட தட்டுனதே இல்லை. ஒரு நாள் ஒரு பெரிய கன்வென்ஷன் எங்கள் சர்ச்சில் நடந்து 3 நாள் கன்வென்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. சேர் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக ரெடி பண்ணிட்டு இப்போ வந்து நான் வந்து அந்த கன்வென்ஷன் முடிச்சுட்டு பணம் வாங்குறதுக்காக போனோம். நான் செங்கல் சூளையில் வேலை பார்த்தேன். அந்த செங்கல் சூளையில் ஒரு வாரம் வேலை பார்த்த பணம் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு கொடுக்குறாங்க. எனக்கு அந்த பணம் வேணும். அந்த பணத்தை வாங்குறதுக்காக நான் போய் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் பாஸ்டருக்கு முன்னாடி போய் நிற்கிறேன். எங்கள் பாஸ்டர் என்னை பார்த்து கேட்குறாரு, என்னடே என்னடே அப்படின்னு கேட்டார்.
இல்லைங்கய்யா நான் வந்து கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருந்தேன். அவர் என்னை பார்த்து சொன்னார், நீ எல்லாம் ஒன்றும் இன்னைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, இன்னைக்கு இங்கே படுத்துக்கோ, நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னார். அவர் நாளைக்கு போகலான்னு சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தையை கேட்டு நான் பணம் வாங்க போகணும்னு கூட அவர்கிட்ட சொல்லலை. சரிங்கய்யா அப்படின்ற வார்த்தையை கேட்டு இனியும் அந்த பணம் கிடைக்கல அப்படின்னா திருப்பி 10 நாள் தாண்டி தான் கிடைக்கும், பணம் போனால் கூட பரவாயில்ல, எங்கள் பாஸ்டருடைய வார்த்தையை நம்ம தட்டவே கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு நான் போகவே இல்லை. ஸோ என்னமோ தெரில, இப்படியெல்லாம் ஆண்டவருக்காக ரொம்ப வாழ்ந்ததுனாலேயோ இல்லைன்னா ஆண்டவரோட ரொம்ப நெருக்கமாக வாழணும்னு பக்தியாக வாழணும்னு ஆசைப்பட்டதுனாலேயோ என்னமோ தெரில, ஆண்டவர் என்ன தனியாக பிரிச்சுட்டே இருந்தார். நான் வந்து 10th படித்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே இருக்கிற நிறைய பேர் அதை பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்முடைய ஊரில் இருக்கிற நிறைய சுச்சுவேஷன்ஸ் வந்து மாறிடுச்சு. நிறைய பேருடைய அம்மா அப்பா வந்து இன்றைக்கி நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு எங்கள் அப்பா அம்மாவால் நிறைய சம்பாதிக்க முடியாததுனால இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன வேலை இருக்குதோ எல்லா வேலையும் செய்தவன் தான் நான். நான் வந்து சாணி சுமக்கிற வேலைக்கு நான் போனேன், செங்கல் சூளை வேலைக்கு நான் போனேன். செங்கல் சூளை வேலையில் கொடுமையான வேலையெல்லாம் அனுபவித்தேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த வெயிலில் நின்று நிறைய பேருடைய கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்டு அடியெல்லாம் வாங்கி அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன். இன்னும் எங்களுடைய வீட்டில் இருக்கிற கஷ்டம் மாறவே முடியல. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் எங்கள் வீட்டில் வந்து காலையில் சாப்பாடு கிடைக்கும். அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த ஓண பண்டிகை அன்னைக்கு எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன் கொடுப்பாங்க. மற்ற எல்லா நாளும் காலையில் ஒரு 6 மணிக்கு 5:45க்கெல்லாம் எங்கள் அம்மா வந்து எழுப்பி விட்ருவாங்க. போய் வாழை, எங்கள் அப்பா ஒரு 300 வாழை 200 வாழை நட்டிருப்பார். எல்லா வாழைக்கும் தண்ணி ஊற்றிட்டு ஓடி ஓட்டமாக வீட்டுக்கு வரும்போது ஒரு செம்பு நிறைய பழைய கஞ்சி தண்ணி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா மரிசினி கிழங்கு அது ஏதாவது எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த ஒரு பெரிய செம்பு நிறைய இருக்கிற பழைய கஞ்சி தண்ணி தான் ஸ்கூலுக்கு போகும்போது ஆகாரமாகவே இருந்துச்சு. ஆனால் 8th படிக்கிற வரைக்கும் ஒன்றும் பெருசாக தெரில. 9th 10th வந்து அருமனையில் ஸ்கூலில் படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கோ எஜுகேஷன், கேர்ள்ஸ் பாய்ஸ் 2 பேரும் படித்தோம். அப்போ எங்கள் கிளாஸில் இருக்கிற எல்லா பசங்களும் வந்து ஒன்று டிஃபன் பாக்ஸில் டிஃபன் எடுத்துகிட்டு வருவாங்க, இல்லை அப்படின்னா அவன் அவன் எப்படியும் ஒரு 10 ரூபா 20 ரூபா வச்சு பரோட்டா சாப்பிட மத்தியானம் போயிடுவான். ஆனால் என் கிளாஸ்லேயே சத்துணவுக்காக லைனில் போய் நின்ன ஒரே ஆள் நான் மட்டும்தான். கொஞ்சம் ரொம்ப வெக்கமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், நம்ம போய் லைனில் நிற்கிறோமே அப்படின்னு. என் கூட படித்த பிள்ளைங்க எல்லாம் வந்து டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்துட்டு ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சு 4 பிள்ளைங்க 5 பிள்ளைங்க அப்படியே வரும்போது நான் லைனில் அப்படின்னு நின்றுருப்பேன். லிட்ரலாக சொல்கிறேன், இந்த பிள்ளைங்க என்னை பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் கொண்டு போன தட்டை எடுத்து என் தலையை மறைச்சிக்குவேன். பார்த்தா ரொம்ப கேவலமாக நினைப்பாங்களே அப்படின்னு. ஸோ அப்படி சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டவன் தான் நான். எங்கள் அப்பா வேலை முடிச்சுட்டு வந்தாருன்னா எங்கள் அம்மா ஒரே ஒரு முட்டையை வேக வச்சு எங்கள் அப்பா கையில் கொடுப்பாங்க. ஆனால் என்னமோ தெரில, எங்கள் அப்பாவுக்கு வந்து குடிப்பழக்கத்தை விட்டதுக்கு அப்புறம் எங்கள் மேலே நிறைய பாசம் இருந்துச்சு. அவரால் எங்களை விட்டுட்டு அந்த முட்டையை சாப்பிட்றதுக்கு அவர் மனசில். அதனால எல்லாருக்குமே அந்த ஒரே ஒரு முட்டையை பிரித்து ஒரு சின்ன சின்ன துண்டாக கொடுப்பாரு. வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், அந்த ஒரே ஒரு துண்டு பீஸை வாய்க்குள்ளே போட்டு போட்டு திரும்ப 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 எடுப்பேன். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டவன் நான். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிச்சுட்டு வீட்டை சர்ச்சை விட்டு வெளியே வரும்போது எல்லா வீட்லேயுமே வந்து கோழிக்கறி சமைக்கிற ஸ்மெல், அதை வாசனை வரும்போது நானும் எங்கள் அக்காவும் பேசிகிட்டு இருப்போம். எல்லாருடைய வீட்லேயும் இன்னைக்காவது நான்வெஜ் சாப்பிட்றாங்க, ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் இன்றைக்கும் வெறுங்கறி மட்டும்தானே இருக்குது. அதுவும் 3 நாள் 4 நாள் எங்கள் அம்மா ஒரே டைம் வச்சு விட்ருவாங்க. ஸோ அப்படி கஷ்டப்பட்டவன். மார்த்தாண்டம் சந்தையில் எங்கள் அம்மா எப்பாவது ஒரு டைம் வந்து வருஷத்துக்கு ஒரு 2 டைம் துணி எடுக்கிறதுக்காக வருவாங்க. அது புது துணி இல்லை, பெரிய பெரிய பணக்காரங்க போட்டு முடிச்சு இந்த ரெண்டாவது செகண்ட்ஸ் விலைக்கு விற்கும் போது 5 ரூபா 2 ரூபாவுக்கு அயன் பண்ணி ரொம்ப அழகாக விற்பாங்க. ஸோ அந்த ட்ரெஸ்ஸை எங்கள் அம்மா வாங்கிட்டு வரும்போது எங்கள் அம்மா சந்தைக்கு போயிட்டாங்க அப்படின்ற அந்த செய்தியை கேட்டாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து எங்கள் கையில் அப்படி கொடுக்குற சட்டையை எங்கள் அண்ணன் எல்லாம் அடுத்த நாள் போட்டே முடிச்சிடுவான். அடுத்த நாளே அந்த சட்டையை அழுக்கு பண்ணிடுவான். ஆனால் புதன்கிழமை சந்தைக்கு போய் வாங்கிட்டு வர சட்டையை வியாழக்கிழமை பார்த்து பார்த்து வச்சிருவேன், வெள்ளிக்கிழமை பார்த்து பார்த்து வச்சிருவேன், சனிக்கிழமையும் போட மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த ஷர்ட்டை எடுத்து போட்டு கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்று ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் கேட்பேன், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஏசப்பா? எங்கள் அம்மா புதன்கிழமை வாங்கிட்டு வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை போடுறதுக்காக நான் வந்து பத்திரமா வச்சுருந்தேன் ஏசப்பா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு. அப்போ அந்த வயசுல கூட ஆண்டவரை பக்தியா நேசிக்கணும்னு விரும்பினவன் தான் நான். ஸோ இந்த பாடுகள் வந்து இன்னும் தொடர்ந்துட்டே இருந்துச்சு. கடைசியில் இருக்கிற ஒரே ஒரு வேலை என்ன வேலை அப்படின்னா, பழைய இரும்பு பொருட்களை வந்து பொறுக்கிற வேலை. அதான் இந்த ஸோ இந்த பழைய இரும்பு பொருட்களெல்லாம் பொறுக்குவாங்கல்ல, அப்படி இதே பட்டணத்தில் இதே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் என்னுடைய தோள் பின்னாடி சாக்கு பையை போட்டுட்டு ஒவ்வொரு தெரு தெருவாக போய் சின்ன சின்ன பாட்டில்ஸ் எல்லாம் பொறுக்கி அதில் போட்டு சுமந்து கொண்டு போய் 2 ரூபா 3 ரூபாவுக்கு விற்று அதில் வர்ற பணத்தை எடுத்து எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்ன நாளை மறக்கவே முடியாது. நிறைய வீட்டில் கையில் பிடிச்சிருக்கிறாங்க, அப்படியே ஸ்ட்ராங்காக கையில் பிடிச்சி நிறைய பேர் ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க. காலையில் வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பொறுக்கிறது மாதிரி பொறுக்கிட்டு நைட்டு வந்து எங்களுடைய சட்டிப்பானை எல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்து திருடுறதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி நான் அவ்வளோ நாள் அவ்வளோ நேரம் பொறுக்கிட்டு போனதை அப்படியே அந்த இடத்துல கொட்டி சாக்கு தூக்கி என் மூஞ்சில் வீசிட்டு இந்த பக்கம் வந்தா அப்படின்னா அடிச்சிரும் அப்படின்னு துரத்தப்பட்டவன் தான் நான்.
படிப்பில் இல்லை, எனக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டதுனால என்னால் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணேன், என்னால் படிக்கவே முடியல. இந்த குழந்தைங்க எல்லாம் இந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு போடுற அந்த அந்த பாட்டில்ஸ் அப்படின்னா அவங்களுடைய மருந்து பாட்டில்ஸ் எல்லாமே வந்து பொறுக்கி தலை மேலே வச்சு சுமக்கும் போது அந்த வெயிட் தாங்க முடியாமல் சில பாட்டில்ஸ் வந்து தலைக்கு மேலே இருக்கும்போதே உடையும். உடையும் போது உடம்பு ஃபுல்லாக அந்த மருந்து ஊற்றும் பாருங்க. அந்த நாத்தத்தில் கடந்தவன் தான் நான். 10th படித்தேன். 10th fail ஆயிருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். 10th 3 பாடம் ஃபெயில் ஆகிட்டேன். என்னுடைய உங்களை எல்லாரும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். என்னுடைய டோட்டல் மார்க்கு 155. 3 பாடத்தில் ஃபெயில் ஆனேன். எங்கள் பாஸ்டர் ஆனால் ஒன்றுமே சொல்ல. எங்கள் பாஸ்டர் சொன்னார், சரி பரவாயில்லடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் 10th pass பண்ணாதான் உன்னை எங்கேயாவது ஒரு இடத்துல நான் உன்னை சேர்த்து விட முடியும், 10th நீ பாஸ் பண்ணணும் அப்படின்னு அவரே முயற்சி எடுத்து அருமனையில் ஒரு டுட்டோரியலில் கொண்டு போய் என்னை சேர்த்து விட்டார். இவனை எப்படியாவது 10th மட்டும் பாஸ் பண்ண வைங்க அப்படின்னு. அந்த அந்த மிஸ் வந்து எனக்கு வந்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. இந்த மேக்ஸில் வந்து கூட்டல் கழித்தல் இரண்டுமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. பெருக்கல் வகுத்தல் வந்து எனக்கு சுத்தமாக தெரில. அந்த டீச்சர் வந்து 1 வீக் எனக்கு எடுத்தாங்க. ஒரு வாரம் மேக்ஸில் வந்து அந்த பெருக்கலும் கழித்தலும் அதை எடுத்தாங்க, வகுத்தலும் பெருக்கலும். ஆனால் எனக்கு சுத்தமாக புரியல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னே புரியல ஃபஸ்ட்டு எனக்கு. உடனே அவங்க வந்து எங்கள் பாஸ்டரை கூப்பிட்டு சொன்னாங்க, பாஸ்டர் இவனை வந்து நீங்கள் இந்த இந்தியாவில் எந்த இடத்துல டுட்டோரியலில் கொண்டு சேர்த்து விட்டாலும் அவன் 10th pass பண்ண மாட்டான், அவனை படிக்க வைக்கிறது வீண் அப்படின்னாங்க. அதனால் எங்கள் பாஸ்டர் அங்கிருந்து என்னை இங்கே குளித்துறையில் ஒரு ப்ரெஸ்ஸில் கொண்டு போய் வேலைக்காக ஜாயின் பண்ணி விட்டார். ஸோ அங்கேருந்து அந்த பாலத்தில் அந்த பேப்பர் எடுத்து கிட்டத்தட்ட 9 மாதம் ஒரு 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 6-7 மாதம் வந்து அந்த ப்ரெஸ்ஸில் வேலை பார்த்தேன். அப்போ தான் ஒரு நாள் ப்ரெஸ்ஸுக்காக வேலைக்காக காலையில் சாப்பாடு பைய தூக்கிட்டு போகும்போது எங்கள் பாஸ்டர் ஒரு இடத்துல சாப்பிட்ருந்தாரு. அவர் ஸ்தோத்திரம் ஏன் அப்படின்னா, ஸ்தோத்திரம் அப்படின்னாரு. இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாரு. என்கிட்ட ஒரு கேட்டார், என்னுடைய ஊழிய அழைப்பே இதாங்க. எங்கள் பாஸ்டர் என்கிட்ட கேட்டார், பைபிள் காலேஜுக்கு போறியாடே அப்படின்னு கேட்டார். இதுதான் என்னுடைய ஊழிய அழைப்பு. உடனே எங்கள் பாஸ்டர்கிட்ட அடுத்த வார்த்தை சொன்னேன், நீங்கள் சொன்னீங்கன்னா போகிறேன் பாஸ்டர் அப்படின்னு சொன்னேன். சரி சாயந்தரம் வா அப்படின்னாரு. சாயந்தரம் சர்ச்சுக்கு போனேன். அவரே ஃபார்ம் எடுத்தாரு, அவரே Bible college form fill up பண்ணிட்டாரு, அவரே போஸ்ட் பண்ணி அனுப்பிட்டாரு. ஒரு வாரத்தில் இன்டர்வியூ என் கூட வந்தார், பைபிள் காலேஜில் ஜாயின் பண்ணி விட்டார் என்ன. ஸோ இப்படி இதுக்கப்புறம் பைபிள் காலேஜில் போய் நிறைய அனுபவங்கள், நிறைய சாட்சிகள், அது வேணால் யூடியூப்பில் கூட இருக்கு, நீங்கள் வேணால் பார்த்துங்க. ஸோ அப்படி கடந்து பல பாதைகளை கடந்து பல துன்பங்களையும் பல போராட்டங்களையும் அனுபவிச்சு, ஆனால் இன்னைக்கு நான் நம்புகிறேன், நான் உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததும் ஒரு மனுஷனை எப்பேற்பட்ட ஒரு மனுஷனையும் ஆசீர்வதிக்க முடியும் அப்படின்றதற்கு வேற யாருமே சாட்சி கிடையாது, நான் மட்டும்தான் சாட்சிங்க.
நான் மட்டும்தாங்க சாட்சி. நான் நம்புறேன், இன்னைக்கு கோயம்புத்தூர் பட்டணத்துல கர்த்தர் எனக்கு ஆண்டவருடைய கிருபையில ஒரு சர்ச்சை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஆயிரக்கணக்கான ஜனங்களை அந்த சர்ச்சில் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு எங்க சர்ச்சில் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, இன்னைக்கு எங்க சர்ச்சில் இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. இத்தனை வருஷத்துல நான் ஆயிரக்கணக்கான காலேஜில் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ரீச் பண்ணிட்டேன். காலேஜினுடைய பிரின்சிபால் முதற்கொண்டு ஒவ்வொரு ஃபேக்கல்டிஸுக்கும் நான் ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஆண்டவர் எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டாரு. ஒண்ணுமே இல்லாத என்ன கர்த்தர் குப்பையிலிருந்து எடுத்து என்ன ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அதிகாரிகளோடும் கர்த்தர் இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிற அந்த தேவனாகிய கர்த்தர் தான், அவர்தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறாரு. ஒருவேளை உங்களுக்கு இங்க இருக்கிற நிறைய பேருக்கு பேக்ரவுண்ட் இல்லாம இருக்கலாம்ப்பா, உங்களுக்கு பின்னணி எதுவுமே இல்லாம இருக்கலாம், உங்க அம்மா அப்பா ஒரு பெரிய ஆளா இல்லாம இருக்கலாம், நீ எல்லாத்துலயும் வீக்கான ஒரு ஆளா இருக்கலாம். நான் எல்லாம் வாழ முடியுமா, நான் எல்லாம் நிக்க முடியுமா, நான் எல்லாம் சைன் பண்ண முடியுமா அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனா நான் நம்புறேன், உனக்குள்ள பக்தி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லார விட நீ மட்டும் ஸ்பெஷலா ஆண்டவரிடத்துல பக்தி காமிச்சேன்னா உன்னை ராஜாக்களோட உட்கார வைக்கிறதுக்கு என் ஆண்டவரால முடியும். என் ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. என் ஆண்டவர் நினைச்சா எதை வேணாலும் உனக்கு தருவாரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.